வணக்கம். இந்தியாவின் சொந்த தயாரிப்பு ஆயுதங்கள் உலகின் சிறந்த ஆயுதங்கள் என்பதை ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியின் மூலம் நிரூபித்துள்ளது india. அதன் காரணமாக பல நாடுகள் இந்திய ஆயுதங்களை கோரி வருகின்றன. அதில் தாய்வான் ஒரு தனித்துவமான நிலையில் உள்ளது. தாய்வான் தொடர்ந்து இந்தியாவை ஆதரிக்கும் ஒரு நாடாக உள்ளது. தாய்வான் ஊடகங்கள் எப்போதுமே இந்தியாவை ஆதரிக்கும் செய்திகளை சிறப்பாக வெளியிடுவதை காண முடிகிறது. india சீனா இடையேயான பிரச்சனைகளே தாய்வானை எதிரியின் எதிரி என்ற நிலையில் இந்தியாவை நண்பனாக காண தூண்டுகிறது என்று கருதலாம். தாய்வான் இந்தியாவுடன் நெருக்கமான உறவை பராமரித்து வருகிறது. அந்த வகையில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு பிறகு தாய்வான் இந்தியாவின் D4 anti drone அமைப்பை வாங்க ஆர்வம் தெரிவித்துள்ளது. DRDO உருவாக்கிய D4 பாதுகாப்பு அமைப்பு பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானுக்கு எதிராக india நடத்திய நடவடிக்கையில் பெரும் பங்கு வகித்ததாகும். இந்த D4 anti drone அமைப்பு இருந்ததால் தான் பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எதிராக அனுப்பிய 1000த்திற்கும் மேற்பட்ட ட்ரோன்களை திறம்பட தடுக்க முடிந்தது இந்தியாவால். ட்ரோன்களை தடுப்பதில் இந்தியாவிடம் உள்ள ஆன்டி ட்ரோன் அமைப்புகள் உலகின் மிகவும் சிறந்தவை என்ற மதிப்பீடு உள்ளது இப்போது. குறிப்பாக நாம் ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் ஆயுதங்களை வாங்கியுள்ளோம். ரஷ்யாவின் S-400 உலகின் சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளில் ஒன்றாகும். ஆனால் ரஷ்யாவில் நடக்கும் தாக்குதல்களை ஏன் தடுக்க முடியவில்லை என்ற கேள்வி எழுந்துள்ளது இப்போது. அதற்கு காரணம் S-400 சாதாரண சிறிய தாக்குதல்களை தடுப்பதற்காக பயன்படுத்த முடியாது என்பதாகும். காரணம், அது மிகவும் விலை உயர்ந்த ஒரு அமைப்பாகும். அதனால் அந்த அமைப்பை கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் பெரிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள், போர் விமானங்கள் அல்லது குண்டுவீச்சு விமானங்கள் போன்ற பெரிய அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பயன்படுத்துவதே சிறந்த வழியாகும். குறைந்தபட்சம் பாலிஸ்டிக் ஏவுகணைகளோ அல்லது மிகவும் கொடிய சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகளுக்கோ எதிராக அந்த ஏவுகணையை பயன்படுத்தினால் பிரச்சனை இல்லை. ஆனால் சிறிய ட்ரோன்கள் போன்ற ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடக்கும்போது S-400 பயன்படுத்துவது நடைமுறையில் சாத்தியமற்றதாகும். காரணம், ஒவ்வொரு பேட்டரியிலும் உள்ள ஏவுகணைகள் மிகவும் வரையறுக்கப்பட்டவையாகும். ஆனால் நூற்றுக்கணக்கு முதல் ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் வரை இப்போது போர்களில் பயன்படுத்தப்படுகின்றன. அந்த சூழ்நிலையில் S-400 பயன்படுத்தி ட்ரோன்களை தடுத்தால் பின்னர் வரும் பெரிய தாக்குதல்களை தடுப்பதற்கு கையில் எதுவும் இருக்காது. S-400 மிகவும் அவசியமான சூழ்நிலைகளில் மட்டுமே பயன்படுத்த வேண்டிய ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பாகும். உதாரணமாக முன்பு கூறியதை போல் பெரிய விமானங்களை அழிக்க அல்லது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் போன்ற பெரிய ஏவுகணைகளின் தாக்குதல் ஏற்படும் போது அதை எதிர்ப்பதற்கு அது நல்லதாகும். நாம் கவனித்தால் புரியும், ரஷ்யாவில் பெரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்துவதில் உக்ரைன் வெற்றி பெற முடியவில்லை. உக்ரைன் நடத்தும் அதிகபட்ச ஏவுகணை தாக்குதல்களை ரஷ்யாவால் தடுக்க முடிந்துள்ளது. காரணம், அவர்களிடம் அத்தகைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் நிச்சயம் உள்ளன. குறிப்பாக S-400 அந்த விஷயத்தில் சிறந்ததாகும். ஆனால் ட்ரோன்கள் பயன்படுத்தி உக்ரைன் நடத்தும் தாக்குதல்கள் வெற்றி பெறுகின்றன.
அதற்கு காரணம் ரஷ்யாவிடம் ட்ரோன்களை எதிர்க்க தேவையான அமைப்புகளின் பற்றாக்குறை உள்ளதுதான். ரஷ்யாவிடம் இல்லை என்று சொல்லவில்லை, ஆனால் மிகவும் வரையறுக்கப்பட்டவையாக உள்ளன. அது மட்டுமல்ல, அவற்றின் திறன் எவ்வளவு உள்ளதென்பது குறித்த சந்தேகங்களும் எழுந்துள்ளன. காரணம், பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பெரிய தாக்குதலை நடத்தியது. ஆனால் பாகிஸ்தான் நடத்திய அனைத்து தாக்குதல்களையும் இந்தியாவால் தடுக்க முடிந்தது. india தந்திரோபாய ரீதியில் ஆயுதங்களை பயன்படுத்தியதால் தான் அது சாத்தியமானது. பெரிய தாக்குதல்கள் வரும்போது அவற்றை தடுக்க இந்தியாவிடம் ஏவுகணை அமைப்புகள் இருந்தன. வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் S-400 உட்பட உள்ள பாலிஸ்டிக் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகள் போன்றவையும் இருந்தன. பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அழிக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்தும் இந்தியாவிடம் இருந்தன. india அவற்றையெல்லாம் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தியது. அதே நேரம் ட்ரோன் பயன்படுத்தி வந்த தாக்குதல்களை சந்திக்க india D4 anti drone அமைப்புகள் போன்ற நாம் சொந்தமாக உருவாக்கிய அமைப்புகளை பயன்படுத்தியது. அதில் ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை பற்றி சொல்லியாக வேண்டும். இந்த D4 anti drone அமைப்பு என்பது ட்ரோன்களை ஜாம் செய்யவோ அல்லது அழிக்கவோ அவற்றை செயலிழக்க செய்யவோ முடிந்த ஒரு சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பாகும். பல வழிகளில் ட்ரோன்களை அழிக்க அதனால் முடியும். அதனால் தான் இப்போது தாய்வான் அந்த அமைப்பை கோரி இந்தியாவை அணுகியுள்ளது. பாகிஸ்தான் ஏவிய பெரும்பாலான ட்ரோன்கள் துருக்கி தயாரித்த ட்ரோன்களாகும், சில பாகிஸ்தான் தயாரித்த ட்ரோன்களாகும். மேலும் சில பல ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வாங்கியவை, சில சீனா கொடுத்தவை. அவை அனைத்தும் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புக்கு முன்னால் வலுவிழந்து போனதை நாம் கண்டோம். அந்த சூழ்நிலையில் இந்தியாவின் D4 anti drone அமைப்பு மிகவும் திறமையானது மற்றும் சிறந்தது என்ற மதிப்பீடு பொதுவாக இன்று உலக அளவில் உள்ளது. இந்தியாவின் வலுவான மற்றும் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு அமைப்பு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதனால் தான் சீனாவிடமிருந்து பெரிய அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் தாய்வான் இப்போது அதை தர முடியுமா என்று இந்தியாவிடம் கேட்டுள்ளது. தாய்வான் மட்டுமல்ல, உலகின் பல நாடுகள் இந்தியாவின் D4 anti drone அமைப்பில் ஆர்வம் காட்டியுள்ளன. D4 system என்றால் 4 Dக்களை கொண்டுள்ளது. அதாவது 4D திறனை கொண்டுள்ள ட்ரோன் என்பதால் அதற்கு D4 என்று பெயரிடப்பட்டுள்ளது. ட்ரோன், டிடெக்ட், டிட்டர், டிஸ்ட்ராய் போன்றவையாகும் அந்த 4 Dக்கள். அதாவது ட்ரோன்களை கண்டறிதல், தடுத்தல், அழித்தல் ஆகியவற்றை மிகச் சிறப்பாக செய்யும் திறனை கொண்டுள்ளது இந்த அமைப்பு. இந்தியாவின் Defence Research and Development Organisation, அதாவது DRDO உருவாக்கிய மிகச்சிறந்த ஆயுதங்களில் இதுவும் ஒன்றாகும். நிச்சயம் DRDOவின் பெருமையாகும் இந்த ஆயுத அமைப்பு. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடால் தயாரிக்கப்படும் இந்த அமைப்பு முழுமையாக இந்தியாவில் சொந்தமாக உருவாக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு அமைப்பாகும். 360 டிகிரி கவரேஜ் கிடைக்கக்கூடிய தற்போதைய உலக சூழ்நிலையில் ட்ரோன்களை தடுத்து அழிக்க முடிந்த மிகச்சிறப்பான ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பாகும் இது. அந்த அமைப்பின் சிறப்பு 360 டிகிரி கவரேஜில் வரும் ட்ரோன்களை துல்லியமாக கண்டறிய முடியும், அவற்றை ட்ராக் செய்ய முடியும், அவற்றை செயலிழக்க செய்ய முடியும். அந்த அமைப்பினால் பல வழிகளில் அதன் வரம்பிற்குள் வரும் அச்சுறுத்தல்களை சமாளிக்க முடியும். முதலாவதாக நேவிகேஷன் சிஸ்டத்தை தவறாக திசை திருப்பிவிட முடியும், ஜாம் செய்ய முடியும், அந்த ட்ரோனின் கம்யூனிகேஷனை முழுமையாக அழிக்க முடியும், GPS spoofing செய்ய முடியும், சாஃப்ட் கில் செய்ய முடியும், ஹார்ட் ஸ்கில் செய்ய முடியும், முழுமையாக அழித்து தகர்த்தெறிய முடியும்.
லேசர் அடிப்படையிலான டைரக்ட் எனர்ஜி வெப்பன்ஸ் பயன்படுத்தி முழுமையாக எதிரியின் இலக்கை தகர்த்தெறிய முடியும். அதாவது பல வழிகளில் தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட பல ஆயுதங்களை இணைத்து உருவாக்கப்பட்ட ஒன்றாகும் இந்த D4 system. அதனால் தான் இயல்பாகவே உலக நாடுகள் இந்த அமைப்பில் கண் வைத்துள்ளன. தாய்வான் கூட இந்தியாவிடம் இதை கோரியுள்ளது. இது சீனாவின் தூக்கத்தை கெடுக்கும் விஷயம் என்பதில் சந்தேகமில்லை. சீனாவிற்கே உறக்கமில்லை எனும்போது பாகிஸ்தான் எம்மாத்திரம். காரணம், இந்தியாவின் D4 anti drone system இது ரஷ்யாவிடம் கூட இல்லை. நமக்கு தெரிந்த வேறு எந்த நாட்டிடமும் இவ்வளவு திறமையாக செயல்படும் ஒரு அமைப்பு இல்லை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் இப்போது இஸ்ரேலின் அயன்டோம் பற்றி பேசுகிறோம். அவர்களது நாட்டிற்குள் வரும் ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகளை அழிப்பதில் அயன்டோம் சிறந்தது என்று கூறப்படுகிறது. அதேபோல் ட்ரோன்களை கொல்லும் விஷயத்தில் உலகின் மிகச்சிறந்தது இந்தியாவின் D4 anti drone system தான். ஜெய்ஹிந்த்.